நம்ம எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். பல வருஷங்களுக்கு முன்னாடி உலகத்துல பல நாடுகள் நம்மளை வறுமையின் அடையாளமா பார்த்து உதவிக்காக கையேந்திட்டு இருந்த ஒரு நாடாத்தான் நினைச்சிச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை தலைகீழா மாறி போச்சுங்க. உலகம் வியந்து பார்க்கிற அளவுக்கு நம்ம இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய வெளிநாட்டு பண கையிருப்பை வச்சிருக்கு. இது வெறும் பணம் இல்லை, இது நம்ம சுயமரியாதையின் அடையாளம். இந்த பிரமிக்க வைக்கும் தொகை எவ்வளோ தெரியுமா? 700 Billion Dollar. சாதாரணமான விஷயமே இல்லைங்க இது. எப்படி இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வளர்ந்தோம்? நம்ம நாட்டோட ஒவ்வொரு மக்களோட உழைப்பும் தொலைநோக்கு பார்வையும் எப்படி இந்த மாற்றத்தை கொண்டு வந்துச்சுன்னு இந்த வீடியோவை பாருங்க. இந்தியாவோட இந்த பிரம்மாண்டமான பயணத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு தேசத்தோட பயணத்தை பத்தி பேச வந்திருக்கேன். இந்த கதை வெறும் பொருளாதார புள்ளி விவரங்கள் பத்தி இல்ல. இது சுயமரியாதையோட, விடாமுயற்சியோட, ஒரு தேசத்தோட மறுபிறப்போட கதை. ஒரு காலத்துல உலகமே வறுமையோட அடையாளமா பார்த்த, உதவிக்காக கையேந்தி நின்ன ஒரு நாடு இன்னைக்கு உலக அரங்கத்துல தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா நம்ப முடியுதா? ஆமா, நான் இந்தியாவோட வளர்ச்சியை பத்தி தான் பேசுறேன். இது வெறும் பொருளாதார வளர்ச்சி இல்ல. இது ஒரு அசைக்க முடியாத சக்தியோட புதிய வல்லரசுடனோட உதயம். மலைக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய தொகையை இந்தியா அந்நிய வெளிநாட்டு பண கையிருப்பா வச்சிருக்கு. இந்த தொகை சாதாரணமானது இல்ல. ஒரு காலத்துல நமக்கு உதவி செஞ்ச பல நாடுகள் இன்னைக்கு இந்தியாவை வியந்து பாக்குது. ஆமா, உலகத்துல 150க்கும் மேற்பட்ட நாடுகளோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விடவும் அதிகமான வெளிநாட்டு பண கையிருப்பு நம்ம கிட்ட இருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது எங்கிருந்து வந்தது? இது ஒரு நாள் ராத்திரியில நடந்த மேஜிக் இல்ல. இது யதார்த்தமான தொலைநோக்கு திட்டமிடல், புத்திசாலித்தனமான ராஜதந்திரம், அபாரமான ஏற்றுமதி வளர்ச்சி மற்றும் கச்சிதமான பண மேலாண்மை இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டின ஒரு பிரம்மாண்டமான கோட்டை. இது ஒரு தேசத்தோட கூட்டு உழைப்போட அடையாளம். கடந்த சில வாரங்கள்ல மட்டும் நம்ம வெளிநாட்டு பண கையிருப்பு பல பில்லியன் டாலர்கள் உயர்ந்திருக்கு. எவ்ளோ வேகம் பாருங்க. இன்னும் கொஞ்ச தொகையே பாக்கி. அடுத்த வாரமே நாம வரலாற்றோட மிக உயரமான அளவை எட்ட போறோம். இது வெறும் எண்கள் கிடையாது நண்பர்களே. இது இந்தியாவோட பொருளாதார பலத்தோட, ஸ்திரத்தன்மையோட மற்றும் எதிர்கால வாய்ப்புகளோட தெளிவான அடையாளம். உலகம் இப்பதான் இந்தியாவை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு. உலக நாடுகள் இந்தியாவை இப்போ எப்படி பாக்குது? இதுதான் இந்த உரையோட ரொம்ப முக்கியமான பகுதி. எந்த பிரிட்டன் ஒரு காலத்துல நம்மள ஆண்டதோ, நம்ம கிட்ட இருந்து தங்கத்தை அள்ளிட்டு போச்சோ, அதே பிரிட்டன் இன்னைக்கு அவங்க நாடாளுமன்றத்துல இந்தியாவை பத்தி விவாதிக்குது. இந்தியா எப்படி இவ்வளவு முன்னேறியதுன்னு அவங்களுக்குள்ள பெரிய குழப்பம். பிரெக்சிட்டுக்கு பிறகு அவங்க பொருளாதாரம் தள்ளாடுது. அவங்களோட வெளிநாட்டு பண கையிருப்பு குறைவான பில்லியன் டாலர்கள்ல தான் இருக்கு. ஆனா இந்தியா 700 பில்லியன் டாலருக்கும் அதிகமான தொகையை வச்சிருக்கு. நம்மள ஆண்டவங்க இன்னைக்கு நம்மள சமன் செய்ய முடியாம தவிக்கிறாங்க. இது வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இது வரலாற்று பெருமையோட மறுசீரமைப்பு.
அமெரிக்காவை எடுத்துக்கோங்க. ஒரு காலத்துல நாம வல்லரசுன்னு பயந்து பார்த்த நாடு. இன்னைக்கு அதே அமெரிக்கா இந்தியா கூட ஒப்பந்தம் செய்ய கெஞ்சுது. அவங்களோட வணிக குழுக்கள், அரசியல் தலைவர்கள், குறிப்பா ட்ரம்ப் குழு களத்துல இறங்கி இந்தியா கூட நல்லுறவை வலுப்படுத்த பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இன்னைக்கு இந்தியா யாருக்கிட்டையும் வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லாத நிலைக்கு வந்துடுச்சு. நாம யாருடைய சூழ்ச்சியிலும் சிக்க மாட்டோம். யாருடைய நிபந்தனைகளையும் ஏத்துக்க மாட்டோம். இந்தியா இப்போ தன்னோட வழியில, தனக்கான பாதையில எதற்கும் அஞ்சாம பயணிக்குது. இது வெறும் முன்னேற்றம் கிடையாது. இது உலகத்தை புரியாமலே மாத்தி போட்டிருக்கும் ஒரு மாஸ்டர் மூவ். நம்மளோட வெளிநாட்டு பண கையிருப்பு வெறும் அமெரிக்க டாலர்கள் மட்டும் இல்ல. தங்கம், வெள்ளி, யூரோ, யுவான், பவுண்ட், உலகத்தோட முக்கியமான நாணயங்கள் எல்லாமே அதுல இருக்கு. இதோட பொருள் என்ன தெரியுமா? நாம இனி எந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டோட கரன்சியையும் சார்ந்து இருக்க வேண்டியதில்ல. நம்ம பெட்டகம் இப்போ சமநிலையில இருக்கு. இதுதான் இந்தியாவோட மிகப்பெரிய வெற்றி. இது பொருளாதார சுதந்திரத்தோட உச்சகட்டம். இந்தியா எப்படி இந்த நிலையை எட்டியது? இது வெறும் பொருளாதார வளர்ச்சியால மட்டும் சாத்தியமில்ல. இதுக்கு பின்னாடி ஒரு அபாரமான ராஜதந்திரம் இருக்கு. G20 மாநாட்டுல இந்தியாவோட தலைமை, ஐநா சபையில இந்தியாவோட வலிமையான குரல், இதெல்லாம் நாம இனி ஒரு ஏழை நாடு இல்லைன்றத உலகத்துக்கு சத்தமா சொல்லுது. ஒரு காலத்துல வளரும் நாடுன்ற அடையாளத்தோட இருந்த நாம இப்போ வல்லரசா வளர்ந்து வர்ற சக்தின்ற புதிய அடையாளத்தை பெற்றிருக்கோம். உலக அரங்குல நம்ம குரல் இன்னைக்கு ஓங்கி ஒலிக்குது. நம்ம மொழியிலேயே பேசும் அளவுக்கு உலகமே நம்ம முன்னே வந்து நிக்குது. முன்னணி சர்வதேச நிறுவனங்களான மூடி, செஸ், IMF, உலக வங்கி இதெல்லாம் இந்தியாவை இன்னைக்கு ரொம்ப நம்பகமான வளர்ச்சி கதைன்னு சொல்லுது. இந்த வலுவான வெளிநாட்டு பண கையிருப்பு நம்ம நாணயத்தை நிலையா வச்சிருக்கு. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துது. உலகம் நிதி நெருக்கடியில தடுமாறினாலும் இந்தியாவுக்கு இது ஒரு பாதுகாப்பு கவசம். முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கை. இவ்வளவு பெரிய ஆதரவும் வலிமையும் இருக்கும்போது யாரும் இந்தியா வீழும்னு கனவுல கூட நினைக்க முடியாது. இதே நேரத்துல நம்ம அண்டை நாடான பாகிஸ்தானோட நிலைய பாருங்க. அவங்களோட வெளிநாட்டு பண கையிருப்பு 10ல இருந்து 12 பில்லியன் டாலருக்கும் குறைவா இருக்கு. அவங்க சர்வதேச நாணய நிதியத்துக்கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க. அவங்க பொருளாதாரத்தை சரிப்படுத்த ஒவ்வொரு நாளும் போராடுறாங்க. ஆனா இந்தியா 700 பில்லியனுக்கும் அதிகமான கையிருப்போட தலை நிமிர்ந்து நிக்குது. இது பாகிஸ்தான் தொலைக்காட்சிகள்ல இந்தியாவை பத்தி பேசும்போது வெட்கத்தோட தலைகுனிய வைக்குது. நம்மள ஒப்பிட்டு பார்க்கவே முடியாத அளவுக்கு அவங்க விழுந்துட்டாங்க. இந்த ஒப்பீடு நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கத்து தருது. தொலைநோக்கு திட்டமிடல், உறுதியான தலைமை மற்றும் மக்கள் நலன்ல அக்கறை கொண்ட அரசு ஒரு தேசத்தை எப்படி வறுமையிலிருந்து செழிப்புக்கு கொண்டு செல்லுன்றதுக்கு இந்தியா ஒரு வாழும் உதாரணம். இந்தியாவோட இந்த அசுர வளர்ச்சி உலகத்தோட கவனத்தை ஈர்த்திருக்கு. முன்னணி உலக நாடுகளான ஜப்பான், கொரியா, அமெரிக்கா, UAE போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் இன்னைக்கு இந்தியால அவங்க உற்பத்தி மையங்களை அமைச்சிருக்கு. ஏன்? அவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கு. அடுத்த பெரிய பொருளாதார அத்தியாயம் இந்தியால தான் எழுதப்பட போகுது.
இந்த முதலீடுகளோட நேரடி பலன் என்ன தெரியுமா? நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP உயரும். லட்சக்கணக்கான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இளைஞர்களுக்கு எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். இந்தியா இனி வெறும் பொருள்களை வாங்குற சந்தை மட்டும் இல்ல, உலகத்துக்கான உற்பத்தி மையமா, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையமா மாறி வருது. அமெரிக்கா இப்போ இந்தியா கூட ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செய்ய தீவிரமா முயற்சிக்குது. ஆனா இந்த முறை இந்தியா தான் நிபந்தனைகளை வக்குது. இதுதான் இன்னைக்கு இந்தியாவோட பலம். இந்த ஒப்பந்தம் நடந்தா நம்ம ஏற்றுமதி வேகமா அதிகரிக்கும். வெளிநாட்டு பண கையிருப்பு புதிய உயரங்களை தொடும். இந்தியா அடைஞ்சிருக்கும் இந்த பிரம்மாண்ட வெற்றி வெறும் அரசாங்கங்களோட சாதனை மட்டும் இல்ல நண்பர்களே. இது நம்ம ஒவ்வொரு இந்தியனோட வெற்றி. காலையில எழுந்து கடின உழைப்பை செய்யற விவசாயியோட வெற்றி. புதிய கண்டுபிடிப்புகளையும் மென்பொருட்களையும் உருவாக்குற பொறியியலாளர்களோட வெற்றி. நம்ம எல்லைகளை காக்கிற வீரன்களோட தியாகத்தோட வெற்றி. சிறு தொழில்களை நடத்தி பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கிற சிறு வணிகர்களோட வெற்றி. கல்வி கற்பித்து எதிர்கால தலைமுறையை உருவாக்குற ஆசிரியர்களோட வெற்றி. குடும்பத்தை பாதுகாத்து சமூகத்துக்கு ஆணிவேரா இருக்கிற ஒவ்வொரு குடும்ப தலைவியோட வெற்றி. ஆமா, இது பணத்தால நிரம்பல. இது வியர்வையால, உழைப்பால, நம்பிக்கையால மற்றும் தேசப்பற்றால நிரம்பிய ஒரு கருவூலம். இது நாம எல்லாரும் சேர்ந்து கட்டின ஒரு மாபெரும் தேசத்தோட கருவூலம். இந்தியாவோட வெளிநாட்டு பண கையிருப்பு ஒரு நாள் 1 ட்ரில்லியன் டாலரை தாண்டும். அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அந்த நாள் வரும்போது யார் ஆசியாவோட உண்மையான புலின்னு உலகமே அறியும். நாம இந்தியர்களா உலக அரங்கில் ஒரு மாபெரும் சக்தியா வளர்ந்து நிக்கிற இந்த தருணத்துல இத பத்தி நாம பெருமைப்படணும். இந்தியா இப்போ வெறும் ஒரு சாதாரண சந்தையோ ஒரு பொருளாதார வாய்ப்போ இல்ல. இது உலகத்தையே வழிநடத்த போற ஒரு மாபெரும் சக்தி, ஒரு கிங் மேக்கர். இந்த ராஜாவோட பலம் அதோட 700 பில்லியன் டாலருக்கும் அதிகமான கருவூலம். நாம இந்த பயணத்துல இன்னும் பல மைல்கற்களை எட்டுவோம். இந்த வளர்ச்சி தொடரும். இந்த தேசத்தோட மேல நம்பிக்கை வைங்க. நாம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து இந்த தேசத்தை இன்னும் பெரிய உயரங்களுக்கு கொண்டு போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நாம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் இந்தியாவோட இந்த மாதிரி இன்னும் பல வெற்றி கதைகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும்.